வணக்கம். இன்று பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செல்வி அபிரா நகுலேஸ்வரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு குமாரசாமி நகுலேஸ்வரன், அவரது அம்மா திருமதி கோமளேஸ்வரி நகுலேஸ்வரன் அவர்கள் நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இன்பமாயிருக்க வேண்டும். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை. நன்றி.
செல்வமாய் பிறந்தாய், எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய். அன்பு செல்வமாய் பிறந்தாய், எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய்.
என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம் உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம்.
எமது நிர்வாகத்துடன் இணைந்து எமக்கு அன்பையும் ஆதரவினையும் அள்ளி வழங்கும் அன்பான உறவுகளுக்கு எமது அன்பான நன்றிகள். நாங்கள் மாதகல் மக்களுக்கு ஆற்றி வரும் சேவைகளை நீங்கள் பார்வையிடுவதற்கு எமது சேனலை முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாம் தினம் தினம் வெளியிடும் காணொளிகளை இலகுவாக பார்ப்பதற்கு பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். பார்வையிடும் நீங்கள் உங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் எமது சேனலை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
நாம் கருதி இங்கு நல்லதை செய்ய.